செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தொடர்பான அனைத்து தீர்மானங்களையும் மீளெடுக்கவும் அனுர தரப்பு ஜெனீவாவில் நேரடி அழுத்தம். சங்கு சின்னத்தின் ஒன்பது கட்சி கூட்டணியில் ஐங்கரநேசன் ஐயம். ஸ்ரீ எஸ் பிரேமச்சந்திரனின் அறிவிப்பில் முரண்படும் பசுமை இயக்கம். வடக்கிற்கு ஒதுக்கப்பட்ட நிதி பிச்சை காசு என்கிறார் அர்ச்சுனா. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் நிதி வரும் என ஊகம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகல். தமிழ் தேசியத்தின் பாதை முறிவடைந்ததாக அறிக்கை. ஜேர்மன் தேர்தல் முடிவில் அதிதீவிர வலதுசாரிகளின் எழுச்சியால் கவலை. ஆபத்தான அறிகுறி என தலைவர்கள் எச்சரிக்கை. உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பின் மூன்றாம் ஆண்டு முடிவு நாள். மேற்குலக தலைவர்கள் கியவ்வில் ஒன்று கூடல்.
தொடர்வது விரிவான செய்திகள். ஐநா மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு இன்று அமெரிக்காவின் பிரசன்னம் அற்று ஆரம்பித்த நிலையில் ஸ்ரீலங்கா தரப்பில் பங்கெடுத்து வரும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட அனைத்து இலங்கை தொடர்பான தீர்மானங்களை மீளெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி ஜெனீவா அமர்வுகளில் கலந்து கொள்ளும் ஸ்ரீலங்கா தரப்பு இந்த இலக்குகளுடன் மேற்குலக நாடுகளின் பிரதிநிதிகளையே பிரத்யேகமாக சந்தித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது.
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் எதிர்வரும் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இலங்கை தொடர்பான ஐம்பத்தி ஏழின் கீழ் ஒன்று தீர்மானத்தின் முன்னேற்றம் தொடர்பான வாய்மொழி மூல விவாதம் இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக ஸ்ரீலங்கா சார்பில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் நேற்று ஜெனீவா நோக்கி புறப்பட்டுள்ளனர். இந்த குழுவினர் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வுகளில் பங்கு பெற்றவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அமர்விற்கு இணைவாக அரச ராஜதந்திரிகள் பலருடன் அமைச்சர் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார். மனித உரிமை பேரவையின் கடந்த அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான வரைவினை கடுமையாக எதிர்ப்பதற்கும் பேரவையின் ஐம்பத்தொன்றின் கீழ் ஒன்று பிரேரணையை இலங்கை தொடர்ந்து எதிர்ப்பதற்கும் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. அத்துடன் இலங்கையில் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீட்டிக்கும் தீர்மானத்தை நிராகரிப்பதற்கும் தீர்மானித்ததற்கு அமைய கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி கூடிய அமைச்சரவையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருவதாக உறுதியளித்துள்ளது. அதே சமயம் அமெரிக்கா விலகியமையை சுட்டிக்காட்டி ஐம்பத்தி ஒன்றின் கீழ் ஒன்று நகல் வடிவையும் ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தையும் வலுவிழக்கச் செய்யும் கோரிக்கையினை ஜெனீவாவில் முன்வைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த விடயம் தொடர்பான விரிவான விவரங்கள் இன்றைய பார்வை பகுதியில் இடம்பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வடக்குக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நூறு மில்லியன் ரூபாய் நிதியானது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழனுக்கு போடும் பிச்சை என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யுத்தத்தினால் வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்வாதாரத்தினை அழித்துவிட்டு sri lanka அரசாங்கம் ஒதுக்கியுள்ள நிதியானது அனுர அரசாங்கத்தின் பிச்சையாகவே கருதப்படுவதாக அவர் இன்று நாடாளுமன்றத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். sri lanka அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தினை நீக்கும் பட்சத்தில் புலம்பெயர் தமிழர்களின் நிதியுதவியுடன் வடக்கு கிழக்கினை அபிவிருத்தி செய்வதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் வடக்கு கிழக்குக்கு அதிகளவான நிதி வரவு செலவு திட்டத்தினூடாக ஒதுக்கப்பட்டமைக்கு கடந்த வாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
யாழ்ப்பாணம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கதைத்திருந்தீர்கள், நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக. அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கேபிட்டல் கேபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன். அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள், பரவாயில்லை. அதுக்கு பிறகு பார்ப்போம், உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டையும் வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன். ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி, நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம். ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம், சைபர் தசம் மூன்று எட்டு வீதம். அது ஒரு பிச்சை, தமிழனுக்கு போட்ட பிச்சை. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறது, அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது. ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறீர்கள் தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். சரி, அதையும் வேண்டாம். வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது. அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம். ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஒரு வீதம். எங்கள் வீடுகளை இடித்து, எங்கள் காணிகளை பிடித்து, எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம், அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சரிலே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கிற்கு கொடுத்து விட்டோம் என்று. என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், வட்டுவாகல் பாலத்தை பற்றி கதைத்திருக்கிறீர்கள், ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன், ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம், சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை. நன்றி அந்த பிச்சைக்கு.
அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம். அதே மாதிரி சரி, சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம். சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டிருக்கிறீர்களா என்று. அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனால் அதிலே வடக்கு கிழக்குக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள். பிஎச்எஸ்சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட், அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம். உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றை இதில் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தசம் எட்டும். தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள். நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வரும், நாங்கள் போடுகிறோம் பிச்சை. நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம், சைனாவுடன் பிச்சை எடுப்போம். எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சையை தான் எங்களுக்கு போடுவோம். அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார், இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன், பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. இது ஒரு கேவலமான சிலையா.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் இதுவரை எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அமைத்துள்ள ஒன்பது கட்சிகளின் அணியில் தமிழ் தேசிய பசுமை இயக்கமும் ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள போனா ஐங்கரநேசன், உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக தமிழ் தேசிய பசுமை இயக்கத்துடனும் தமிழ் அரசியல் கட்சிகள் சில பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற போதிலும் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என்றும் கூறியுள்ளனர்.
உள்ளூராட்சி தேர்தலில் எப்படி ஜேவிபி அதிக ஆசனங்களை பெறக்கூடாது என்கிறது தொடர்பான வியூகம்தான் முக்கியமானது. இதுல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அழைப்பின் பேரில் நாங்கள் அங்கே கலந்து கொண்ட நாங்கள். ஆனால் அங்கே கலந்து கொண்டதுக்கு பிறகு அங்கே கடந்த காலம் வரையில் மிக சமீபத்திய பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் கூட அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்கிய அல்லது தென்னிலங்கை கட்சிகளில் சேர்ந்து போட்டியிட்ட சமத்துவ கட்சியும் அங்கு வருகை தந்திருந்தது. ஆஹ் ஆகவே அந்த அணியில் நாங்கள் இடம்பெற முடியாது. நாங்கள் அதை குறிப்பிட்ட ச சந்திரகுமார்ங்கிறதுக்கு அப்பால ஆஹ் அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்கக்கூடிய இதுவரை காலமும் தமிழ் தேசிய நிலப்பாட்டிலே இல்லாத கட்சிகளுடன் சேர்ந்து இணைவது இணைகிறது இல்லைங்கிற முடிவு தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் முடிவு. அதனால நாங்கள் அந்த கூட்டணியில இடம்பெறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத வந்து நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். ஆனா நாங்கள் இணைந்ததாக நேற்றைய ஊடகங்கள்ல செய்தி வந்ததை அடுத்துதான் எங்களுடைய அறிவிப்பை நாங்கள் வெளியிட வேண்டி வந்தது. நேற்று நான் கலந்து கொள்ளாமல் இருந்த பொழுதும் பசுமை இயக்கத்தின் செயலாளரும் துணை பொதுச் செயலாளரும் துணை பொதுச் செயலாளரும் கலந்து கொண்டு எங்களுடைய கட்சியின் நிலைப்பாட்டை அங்க சொன்னேன். அங்க போனதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரியும், தனியே தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாத்திரம் அழைப்பு விடவில்லை. இது இதுக்கு இதுவரை இது அதாவது இதுவரையான நாள் வரை தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்கள் கூட அங்கு கலந்து கொண்டிருந்தார்கள். இது எனக்கு தொலைபேசி வாயிலாக என்னுடைய பொதுச் செயலாளர்கள் தெரிவி தெரிவித்ததை அடுத்து நாங்கள் எங்களுடைய முடிவை அங்க சொல்லி இருந்தோம். அதாவது நாங்கள் இதில் அதாவது அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்குகின்ற சேர்ந்து இயங்கிய தென்னிலங்கை கட்சிகளுடன் சேர்ந்து போட்டியிட்ட வேட்பாளர்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரான நிலைப்பாடுடையவர்கள் இங்கு இடம்பெற்றால் நாங்கள் கலந்து கொள்ள முடியாது என்று நாங்கள் தெரிவித்து விட்டிருந்தோம். நாங்கள் இணைந்து கொண்டதாக வந்த அறிவிப்பை அடுத்து எங்களிட பதிலை நாங்கள் தெரிவிப்பதற்காக வேண்டிய அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தோம். நாங்கள் தனித்து போட்டியிடலாம், போட்டியிடாமலும் இருக்கலாம், அல்லது வேறு தேசிய அதாவது தமிழ் தேசிய நிலைப்பாடுடைய கட்சிகளுடன் கூட்டாக அணி சேர்ந்து போட்டியிடலாம். அது நாங்கள் இன்று எடுக்கக்கூடிய முடிவு அல்ல. எங்களுடைய நோக்கம் வந்து தென்னிலங்கை கட்சிகள், குறிப்பாக ஜேவிபி யாழ் மண்ணில் அதிக வாசனங்கள் ஆசனங்களை பெறக்கூடாது இந்த தேர்தலில் என்கிறதுக்காக நாங்கள் ஏதாவது ஒரு வியூகத்தில் செயற்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய கட்சியினுடைய நலனுக்கு நலன் என்கிறதுக்கு அப்பால் எதிர்காலத்தில் தமிழினத்தினுடைய நலன் முக்கியத்துவம் பெற வேண்டும், தமிழ் தேசியம் தொடர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எங்களுடைய முடிவுகள் வந்து அமையும்.
பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தரான கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக தேடப்படும் பெண் சந்தேக நபரின் புதிய நிழல் படங்களை sri lanka காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர்.
கொழும்பு நீதிமன்றத்திற்குள் கடந்த வாரம் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு ஆயுததாரிக்கு உதவிய பெண்ணை கைது செய்வதற்கு காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். இந்த கொலையுடன் தொடர்புடைய பெண் நீர்கொழும்பு கட்டுவெல்ல கமவைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான இஷாரா செவ்வந்தி என அடையாளம் காணப்பட்டிருந்தார். இந்த பெண் குறித்த தகவல்களை வழங்குவோரின் ரகசியத்தன்மை ரகசியமாக பேணப்படும் என்பதுடன் சந்தேகத்திற்குரிய பெண்ணின் இருப்பிடத்தை துல்லியமான தகவலை வழங்கக்கூடியவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் என பதில் காவல்துறை மாதிபர் தெரிவித்திருந்தார். தேடப்படும் சந்தேக நபர் பற்றிய தகவல் தெரிந்த பொதுமக்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு இரண்டு ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு மூன்று ஐந்து என்ற ஹாட்லைன்கள் மூலம் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
பாதாள உலக குழுவைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவவின் படுகொலையை sri lanka வின் பதில் காவல்துறை மா அதிபர் முன்னரே அறிவித்திருந்தாரா என குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என பவித்ரஹெல உரிமையை வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட உதய கம்மன்பில பதில் காவல்துறை மா அதிபரை விசாரணை செய்யும் பொறுப்புள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் செயலாளர் குறித்தும் கேள்விகளை எழுப்பியுள்ளார்.
මාධ්‍ය හමුවක් ඉදිරියට ඇවිල්ලා.
சஞ்சீவ சுடப்படுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் கணேமுல்ல கம்பகா நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது சஞ்சீவ கம்பகா நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக சூம் தொழில்நுட்பம் அல்லது காணொலி தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்க சந்தர்ப்பம் வழங்கியதாக பதில் காவல்துறை மாதிபர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். தற்பொழுது கம்பகா நீதிமன்றத்தில் கணேமுல்லையைச் சேர்ந்த சஞ்சீவை யாராவது சுடப்போகிறீர்களாயின் சஞ்சீவ மீதான கோபத்தினால் சுட்டிருப்பார்களே தவிர கம்பகா நீதிமன்றத்தின் மீதான கோபத்தால் அல்ல. கம்பகா நீதிமன்றத்தில் காவல்துறையினர் அந்த வாய்ப்பை தட்டி பறித்திருந்தால் அடுத்த முறை கொழும்புக்கு கொண்டு செல்லும் போது கண்டிப்பாக சுடுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள அதிக புத்திசாலித்தனம் தேவையில்லை. ஆனால் தகவல் அறிந்தும் காவல்துறை மாதிபர் இது தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் கொழும்பில் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார். இந்த திட்டத்தை தயாரித்தவர்கள் கைது செய்யப்படும் வரை ஆபத்து அப்படியே இருக்கும். எனவே கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் பதில் காவல்துறை அதிபருக்கு தொடர்புள்ளதா என்கின்ற நியாயமான சந்தேகம் நமக்கு உள்ளது. தற்போது பதில் காவல்துறை அதிபரை விசாரிப்பது யார்? சஞ்சீவவை கொல்ல திட்டம் தீட்டப்பட்டதாக தகவல் கிடைத்தும் நடவடிக்கை எடுக்காததற்காக பதில் காவல்துறை அதிபர் உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும். காவல்துறை அதிபரை யார் கேள்வி கேட்க முடியும்? பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் காவல்துறை அதிபரிடம் விசாரணை நடத்த உள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் புலனாய்வு தகவல் கிடைக்கப்பெற்று பன்னிரண்டு நாட்களாகியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத ரவி செனவிரத்தினவுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனவே பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதவியில் ரவி செனவிரத்தின இருக்கும் வரையில் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தாலும் அது தொடர்பில் எதுவுமே செய்யாவிட்டாலும் காவல்துறையின் பிரச்சனை ஒருபோதும் தீர்ந்து விடாது என்பதை நினைவூட்டிக் கொள்கின்றோம்.
இலங்கையில் நிலவும் கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு ஒரு மாத காலத்திற்குள் தீர்வு வழங்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்துக்குள் வழங்கி அந்த செயல்முறையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்பொழுது கடவுச்சீட்டுகளை பெறுவதில் பொதுமக்கள் இழந்த நம்பிக்கையினை மீட்டெடுக்க முதன்மை நோக்கத்துடன் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள ஊழியர்களின் அர்ப்பணிப்புக்கு அவர் தன்னுடைய நன்றியையும் தெரிவித்துள்ளார். உரிய அச்சு இயந்திரங்களை பெற்ற பின்னர் யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகங்களில் கடவுச்சீட்டு வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை குழுவில் கலந்துரையாடப்பட்டதோடு அதற்கேற்ப தேவையான பாதுகாப்பை வழங்குவது தொடர்பில் இன்னும் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என்றும் அவர் கூறினார். உறுப்பினர்களுக்கு காணப்படும் அச்சுறுத்தல்கள் குறித்து தற்பொழுது ஆராய்ந்து இறுதி அறிக்கையினை தயாரித்து வருவதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்ற பின்னர் சம்பந்தப்பட்ட உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு தேவையெனில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதே நேரம் பாதாள உலக செயற்பாடுகள் தொடர்பான தற்போதைய நிலைமை மற்றும் அவற்றை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இந்த குழுவில் கலந்துரையாடப்பட்டது. இங்கு கருத்து தெரிவித்த பதில் காவல்துறை அதிபர் பிரதானமாக போதைப்பொருள் வர்த்தகத்தை அடிப்படையாக கொண்டு பாதாள உலக செயற்பாடுகள் இடம்பெறுவதாக சுட்டிக்காட்டியிருந்தார். வெளிநாடுகளில் இருந்து செயல்படுத்தப்படும் பாதாள உலக செயற்பாடுகளை மேற்கொள்ளும் நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை கைது செய்து நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பதில் காவல்துறை அதிபர் மேலும் சுட்டிக்காட்டினார். அதே சமயம் அரசு சார்பற்ற நிறுவனங்களால் நிதி அளிக்கப்படும் திட்டங்களை முறையான ஒழுங்குமுறையுடன் மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தின் போது அமைச்சர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, பிரதி அமைச்சர்கள், குழுவின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏனைய உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சின் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
Sri lanka நிதி அமைச்சகத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இருநூற்று ஐம்பத்தி ஏழு வாகனங்களில் நூற்று எழுபத்தி ஆறு வாகனங்களின் இருப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகத்தின் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கணக்காய்வு அறிக்கையை மேற்கோள் காட்டி இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது.
Sri lanka நிதியமைச்சின் கீழ் பதிவு செய்யப்பட்ட தொன்னூற்றி ஒன்பது வாகனங்கள் தொடர்பான எந்தவொரு தகவல்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கேள்விக்குரிய நூற்று எழுபத்தி ஆறு வாகனங்கள் தொடர்பான விவரங்களை கண்டறியும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தலைமை கணக்காய்வு அதிகாரி தெரிவித்துள்ளார். நிதியமைச்சின் கீழ் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாகனங்களதும் உரிமை மற்றும் அதன் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கணக்காய்வு அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வெளியான அறிக்கையின் பிரகாரம் நிதி அமைச்சுக்குரிய நாற்பத்தி நான்கு வாகனங்கள் முறையாக உரிமையை மாற்றாமல் ஏனைய நிறுவனங்களுக்கு விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறையாக உரிமை மாற்ற நடைமுறைகளை முடிக்காமல் பதினோரு வாகனங்கள் ஏனைய நிறுவனங்களில் இருந்து கையகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கணக்காய்வு திணைக்களத்தின் அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது.
சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிறுவனம் Sri lanka அரசாங்கத்துக்கு உதவிகளை நிறுத்துவது குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை என அமைச்சர் கர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். Sri lanka நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய அமைச்சர் Sri lanka அரசாங்கத்துடன் எட்டப்பட்ட உடன்படிக்கையின் கீழ் எந்தவொரு அறிவிப்பையும் யுஎஸ் வழிகாட்டவில்லை என கூறியுள்ளார். இவ்வாறான உதவிகள் இடைநிறுத்தும் பட்சத்தில் அது குறித்து எழுத்து மூலம் அறிவிப்பதற்கும் இணக்கம் ஏற்பட்டு எட்டப்பட்டிருந்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிறுவனத்தினூடாக வழங்கப்படும் உதவிகளை இடைநிறுத்தும் உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டிருந்த பின்னணியில் கர்ஷன ராஜகருணா இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இறுதிச் யுத்தத்தின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது மகனை தேடி வவுனியாவில் சுழற்சி முறையிலான போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தாய் ஒருவர் சுகையினம் காரணமாக உயிரிழந்துள்ளார். இவரின் மறைவானது தமிழர் தாயக பகுதிகளில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் இனியாவது Sri lanka அரசாங்கம் உள்ளிட்ட சர்வதேச நாடுகள் தமக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் கோரிக்கையுள்ளனர்.
வவுனியாவில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் சுழற்சி முறையிலான போராட்டமானது மூவாயிரமாவது நாளான இன்று இடம்பெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு காணாமல் போன தன்னுடைய மகனை தேடி வந்த வவுனியா தோணிக்கல் பகுதியைச் சேர்ந்த வேலுச்சாமி மாரி மாரியம்மா என்பவர் தன்னுடைய எழுபத்தொன்பதாவது வயதில் உயிரிழந்துள்ளார். இவரின் மகனான வேலுச்சாமி சிவகுமார் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது காணாமல் ஆக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு போராட்டங்களிலும் இவர் முன்னின்று மகனுக்காக போராடியிருந்தார். தன்னுடைய மரணத்திற்கு முன்பதாக காணாமல் போன தன்னுடைய மகனை நேரில் பார்க்க வேண்டும் என ஏங்கிய ஒரு தாயின் ஏக்கம் இன்று நிறைவேறாமல் முற்று பெற்றுள்ள நிலையில் அவரின் மறைவு தமிழர் தாயக பகுதியெங்கினும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரணப் பொதியொன்றை வழங்குவது தொடர்பில் Sri lanka அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. சிங்கள தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் பொருட்களின் விலைகள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது.
உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதற்காக விவசாய கால்நடை காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த மற்றும் வர்த்தகம் வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவு கொள்கை மற்றும் உணவு பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் இன்றைய தினம் மூன்றாவது முறையாகவும் நாடாளுமன்ற வளாகத்தில் கூடி கலந்துரையாடியுள்ளனர். சிங்கள தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. இவ்வாண்டு வரவு செலவு திட்டத்தில் பண்டிகை காலத்தில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மானிய விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை வழங்க ஒரு பில்லியன் ரூபாய் ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளதோடு இது குறித்து இங்கு விரிவாக ஆராயப்பட்டது. சந்தையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்ற இறக்கங்களை குறைந்தபட்ச அளவில் பராமரிப்பது மற்றும் பேக்கரி பொருட்களின் விலைகளை குறைப்பது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. நெல் கொள்முதல் குறித்தும் இங்கு ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்காக அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் வாங்கப்படும் நெல்லின் அளவை கண்காணிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சில நெல் ஆலை உரிமையாளர்கள் நெல் வாங்குவதற்காக பெற்ற கடன்களை வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதாக தகவல் கிடைத்துள்ளதோடு இது குறித்து ஆராய்வதற்கு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. பாரியளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் நெல் வாங்குவதற்காக பதினைந்து பில்லியன் ரூபாவுக்கு மேல் வங்கி கடன்களை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே இந்த ஆண்டு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்ய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதோடு சிறு நெல் ஆலை உரிமையாளர்கள் நெல் கொள்வனவு செய்வதை ஊக்குவிப்பது குறித்தும் இதன் பொழுது கவனம் செலுத்தப்பட்டது. மீண்டும் அரிசி பற்றாக்குறை ஏற்படுவதை தடுக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மானிய விலையில் நுகர்வோருக்கு அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்காக கூட்டுறவு மற்றும் சதோச வலையமைப்பை விரிவுபடுத்துவது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. விலை கட்டுப்பாடுகளை ஏற்படுத்துவதன் மூலம் நுகர்வோருக்கு உகந்த சந்தையை உருவாக்குவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் பொதுமக்களின் காணிகளுக்குள் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரை தொடர்பான பிரச்சினையை தாம் ஆறு மாத காலத்துக்குள் தீர்த்து வைக்கவுள்ளதாக சிவசேனை அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். காணி உரிமையாளர்கள் மற்றும் திச விகாரை விகாராதிபதி உள்ளிட்ட தரப்புடன் தாம் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வை பெற்றுத் தருவோம் என கூறிய அந்த அமைச்சினர் இந்த விடயத்தில் அரசியலை செய்து அதனை குழப்ப வேண்டாம் எனவும் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் இந்த காமிகளை என்ன பிடிச்சிருக்கிற காணிகளை விட்டால் எங்களுக்கு ஒரு நல்லது. அது இந்த இது ஒரு இந்த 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 பிரச்சனையை நாங்கள் பெருசாக இதை விட எத்தனையோ நியாயமான விட இருக்குது. எங்களோட இந்த மண்ணில் நியாயமான விட இருக்குது. இந்த விகாரை ஏதோ மாற்றுதலாக அங்களை கட்டியிருக்கு. சரி வளத்துக்கு நாங்கள் ஒரு எண்பது வீதமான இதுக்கு நாங்கள் இங்கே கீழே இருந்து கல்லெறிகிறோம். அப்படி தேவையில்லை. இது இந்து பௌத்தமாக ஒன்று சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சனையை ஆறு மாதத்தில் முடிப்போம். அரசியல் எந்தவித ஈடுபாடும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அது பூஞ்சோலை ஆக்குவோம். எங்கட மண் சிவப்பு மண் அந்த நாளில் பொருளாதாரத்தில் ஓங்கி நின்ற இடம் அவடம். அது எல்லாத்தையும் இப்போ யோசிக்கல. கொழும்புல இருந்து வந்தீங்க எங்களுக்கு இல்லை அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு ஒவ்வொருத்தரும் இல்லை. அந்த நேரம் வெள்ளக்குடி பிடிச்சோண்டு வரைக்கும் வாங்கோ வாங்கோ எல்லாம் வெள்ளக்குடி உங்களுக்கு சமாதானம் தருவோம் எத்தனையோ தலைவர்களை இழக்க பண்ணினது இதே நேரம் இதே ஆக்கள்லாம். கடைசியில் இன்றைக்கு வந்து எங்களையும் வாங்கோண்டு போங்க நடு ரோட்டில் விட போகிறாங்க. நாங்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் எங்களோட இடங்கள் வந்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டே பாதிக்கப்பட்ட நாங்கள் நாங்கள் இன்னும் எங்களோட வீடு இன்னும் உடைஞ்சபடி தான் கிடக்கிறது. எத்தனையோ வீடுகள் எல்லாம் அழிஞ்சு எங்களுக்கு அழிவுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களோட அரசியலை பாவிக்காதீங்க. நாங்கள் உங்களோட நாங்கள் மத மத பேதமோ இதுவளோ இல்லை. எங்களோட இவ்வளவு ப்ராப்ளத்தையும் உருவாக்குறதுக்கு உடனடியாக எங்களுக்கு அரசியல் தலையீடு இல்லாமல் இது நாங்கள் சமாதான முறையில் நாங்கள் தீர்வு காணலாம்.
தமிழக அரசு சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்பில் நுழைகின்ற கடற்தொழிலாளர்களை கட்டுப்படுத்த தவறியுள்ளதாக மன்னார் மாவட்ட மீனவர் மீனூர் மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டும் இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு தமிழக அரசு தண்டனை வழங்க வேண்டும் என கூறிய அவர், எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதை விடுத்து எல்லை தாண்டும் நடவடிக்கையை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். தமிழக கடற்தொழிலாளர்களை கட்டுப்படுத்தும் வகையில் sri lanka கடற்படையினர் முன்னெடுக்கும் கைது நடவடிக்கைகளுக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
தொடர்ச்சியாக இந்த இந்திய மீனவர்களின் கைது நடவடிக்கைகள் இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றவை நாங்கள் கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த கைது நடவடிக்கையின் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த கடற்படையினருக்கு நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயத்தை தான் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் இந்த கைது நடவடிக்கையின் ஊடாக இந்திய மீனவர்களின் வருகை கட்டுப்படுத்தப்படுகின்றதா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்ற எங்களது எல்லையை தாண்டாதீர்கள், எல்லையை தாண்டும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பாக நாங்கள் தமிழக அரசுக்கும் தமிழக மீனவர்களுக்கும் இந்த விசை படகினூடாக வருகின்ற மீனவர்களுக்கு அழுத்தமான செய்திகளை தெரிவித்து வருகின்றோம். குறிப்பாக தமிழக அரசு இவ்வாறான மீனவர்களின் வரியை கட்டுப்படுத்த தவறி இருக்கின்றது அல்லது தவறிழைக்கின்றது. குறிப்பாக ஒரு எல்லை தாண்டும் சம்பவத்தை அவர்கள் தொழிலுக்கான அனுமதி வழங்கும் சிட்டையில் குறிப்பிடுகின்றார்கள், இந்திய கடல் எல்லையை தாண்டாதீர்கள் என்று. ஆனால் நிச்சயமாக அவர்கள் இந்திய கடல் எல்லையை தாண்டி எமது கரையோரங்களுக்கு வந்து மீன்பிடிக்கும் போதுதான் இவ்வாறான கைதுகள் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றது. அந் நேற்றைய தினம் ஐந்து படகுகள் இந்திய மீனவர்களால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் முப்பத்தி ரெண்டு மீனவர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள். உண்மையில் அந்த முப்பத்தி ரெண்டு மீனவர்கள் நிலை நாங்கள் யோசிக்கும் போது ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையாகத்தான் இருக்கின்றது. மீனவர் என்ற நிலையில் நாங்கள் அதற்காக வருத்தப்படுகின்றோம்.
சட்டவிரோதமான தொழில் முறைகள் என்று இங்கே கைது செய்யப்படும் மீனவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையானது, அதாவது அவர்கள் நாளாந்த பெறும் வருமானத்தை விட மீறிய அளவு தொகையை நீதிமன்றம் விதித்துக்கின்ற விதிக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் அண்மையிலே மன்னாரிலே கைது செய்யப்பட்ட சுருக்கு வலைகள் போன்ற ஏனைய தடை செய்யப்பட்ட தொழில்கள் என்று அரசாங்கத்தால் இனங்காணப்பட்ட தொழில்களுக்கு லட்சக்கணக்கிலே தண்டப்பணங்களை நீதிமன்றம் அறவிட்டிருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு ஒரு வருத்தமான விடயம் என்னவென்றால், இந்திய மீனவர்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்திய மீனவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை பணத்தை விட எங்கள் உள்ளூர் மீனவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை பணத்தின் தொகை மிகவும் அதிகமாக இருக்கின்றது.
கொழும்பு கொம்பனி தெருவில் பிரபல சொகுசு விடுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த வெளிநாட்டவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்த விடுதியின் இருபத்தி இரண்டாவது மாடியில் இருந்து இந்த உடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் நாற்பத்தி ஆறு வயதான சீன நாட்டவர் என்பதுடன் அவரது உயிரிழப்பு குறித்து கொம்பனி தெரு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
கிளிநொச்சி உமையாள்புரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நானூறு கிலோ எடை கொண்ட கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதோடு வாகனம் செலுத்திய சாரதி உள்ளிட்ட இருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு புதிய பேருந்து நிலைய கட்டட தொகுதியில் உள்ளூர் உற்பத்தியாளர் ஊக்குவிப்பு நிலையம் ஒன்று இன்றைய தினம் அமைக்கப்பட்டுள்ளது. கனேடிய தமிழர் பேரவையின் உதவியுடன் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் உள்ளூர் உற்பத்தியாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க குறித்த செயல் திட்டமானது ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டத்தினூடாக உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிப்பதோடு உற்பத்தியாளர்களுக்கு சர்வதேச சந்தை வாய்ப்பையும் பெற்றுக் கொடுக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் மாவட்ட மட்டத்தில் கடமையாற்றும் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களின் அதிகாரிகளுக்கு சமுர்த்தி சமூக வலுவூட்டல் திட்டம் தொடர்பான விசேட தெளிவூட்டும் நிகழ்வானது இன்று இடம்பெற்றுள்ளது. தங்கி வாழும் மனநிலையிலிருந்து விலகி சுதந்திரமான பிரஜைகள் சமூகம் ஒன்றை கட்டியெழுப்பும் பொருட்டு மக்களை வலுவூட்டும் நோக்குடன் குறித்த தெளிவூட்டும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. அம்பாறை சம்மாந்துறை பகுதியில் வாளொன்றை உடமையில் மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் சம்மாந்துறை காவல்துறையினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். சம்மாந்துறை பெருங்குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மலையடி கிராமம் ஒன்று பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள அதேவேளை சென்னல் கிராமம் இரண்டு பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் இரண்டு அரை அடி நீளமுள்ள வாளொன்றும் சந்தேக நபரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தொடர்பான அனைத்து தீர்மானங்களையும் மீளெடுக்கவும் அனுர தரப்பு ஜெனீவாவில் நேரடி அழுத்தம். சங்கு சின்னத்தின் ஒன்பது கட்சி கூட்டணியில் ஐங்கரநேசன் ஐயம். சுரேஷ் பிரேமச்சந்திரனின் அறிவிப்பில் முரண்படும் பசுமை இயக்கம். வடக்கிற்கு ஒதுக்கப்பட்ட நிதி பிச்சை காசு என்கிறார் அர்ச்சுனா. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் நிதி வரும் என ஊகம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகல். தமிழ் தேசியத்தின் பாதை முறிவடைந்ததாக அறிக்கை. ஜேர்மன் தேர்தல் முடிவில் அதிதீவிர வலதுசாரிகளின் எழுச்சியால் கவலை. ஆபத்தான அறிகுறி என தலைவர்கள் எச்சரிக்கை. உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பின் மூன்றாம் ஆண்டு முடிவு நாள். மேற்குலக தலைவர்கள் கியவ்வில் ஒன்று கூடல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.